அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தினமும் ஒரு சில மூலிகைகளை பற்றியும் ஒரு சில நோய்களை பற்றியும் பார்த்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த கிட்னி ஸ்டோன், பித்தப்பை கல் என்று சொல்வார்கள், சிறுநீரகத்தில் கல் என்று சொல்வார்கள். இப்படி இந்த கற்கள் உருவாவதற்கான காரணங்களும் அந்த கற்களை கரைப்பது இயற்கையான முறையில் நம்முடைய உணவுகள் மூலமாக எப்படி கரைக்கலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ சிறுநீர் பையில் கற்கள் உருவாகிறது. இது எதனால் உருவாகிறது, இது எப்போதிலிருந்து உருவாகிறது என்று பார்த்தால், இந்த மினரல் வாட்டர் இல்லாத வரையில் இந்த சிறுநீர் கற்களின் பிரச்சனை இவ்வளவாக பேசப்பட்டது இல்லை. இப்பொழுது 10 பேர் எடுத்துக்கொண்டால் அதில் 5 பேருக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கிறது என்ற டெஸ்ட் வருகிறது. லேப் டெஸ்ட்டில் சிறுநீர் பையில் கற்கள் இருக்குது, கிட்னியில் கல் இருக்குன்றாங்க. ஆனால் இது ஒரு 30 வருடத்திற்கு முன்பாக இந்த 10க்கு 4 பேர் என்ற சதவிகிதம் குறைந்திருந்தது. 10 பேரில் ஒருத்தருக்கு, அதிகபட்சம் ஒருத்தருக்கு தான் இருந்தது. இதோட நோக்கம் என்ன, காரணம் என்னென்னா, எல்லாம் மார்க்கெட்டிங் தான், இந்த கார்பரேட் கம்பெனிகளோட வேலைகள். இந்த மினரல் வாட்டர் என்ற அந்த மாய போர்வைக்குள்ளே மனிதர்கள் மாறிவிட்டதுனால நாம் சுத்தமான தண்ணீரை குடித்து கொண்டு இருக்கிறோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்ததின் நோக்கத்தினாலே இந்த சிறுநீர் பைகளிலே, அதாவது கிட்னியிலே ஸ்டோன் கற்கள் உண்டாகிறது. ஏன்னா அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீர் அல்ல. சுத்தமான தண்ணீர் என்பது மழை நீரும் கிணற்று நீர், அதுக்கடுத்தது ஆறு ஏரி குளங்களிலே ஓடக்கூடிய ஊற்று நீர்கள், இப்படி இந்த நீர்கள் தான் சுத்தமான தண்ணீர். இதை விட்டுவிட்டு நாம் அந்த தண்ணீரையே எடுத்து அதில் ஒரு சில கெமிக்கல்களை பயன்படுத்தி அதை சுத்திகரித்து அந்த நீர் தான் சுத்தமான நீர், அதில் ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்கிறது என்று மக்களை ஏமாற்றி அல்லது மக்களும் ஏமாந்து கொண்டு இப்பொழுது அந்த மினரல் வாட்டர் மோகத்தில் மயங்கி விட்டதன் காரணத்தினாலே இந்த கிட்னி ஸ்டோன் அதிகமாக உருவாகிறது.
இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் சுத்தமான தண்ணீர் என்பது நகர்ப்புறங்களிலே இந்த மெட்ரோ வாட்டர் என்று சொல்லக்கூடிய இந்த கார்ப்பரேஷன் தண்ணீரே சுத்தமான தண்ணீர் தான். அதை கொதிக்க வைத்து ஆற வைத்து குடித்தாலே போதுமானது. அதில் சீரகம் போட்டு கொதிக்க வைக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மூலிகைகளை போட்டு கூட கொதிக்க வைத்து அதை வடிகட்டி குடித்து வந்தாலே அது நமக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு நல்ல வழிவகை செய்யும். அதனால் சரி, இப்போது கிட்னிக்கு பிரச்சனை வந்துவிட்டது, கிட்னியில் ஸ்டோன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதை எப்படி எந்த உணவை வைத்து நாம் போக்கிக் கொள்ளலாம் என்று பார்ப்போமானால், பீன்ஸ் அந்த கிட்னியை ஸ்டோனை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இந்த பீன்ஸில் ரெண்டு ரகங்கள் உண்டு. அந்த ரெண்டு ரகங்களில் நாட்டு பீன்ஸ் என்று சொல்லக்கூடிய பீன்ஸ், இந்த பீன்ஸு தான் நாட்டு பீன்ஸ் என்று சொல்லுவார்கள். இதில் இன்னொரு பீன்ஸ் க்ரீன் கலராக நல்ல டார்க் க்ரீனில் இருக்கும். இது லைட்டாக க்ரீனாக இருக்கும், லைட்டாக ஒயிட்டு வெள்ளை கலர் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பீன்ஸ்லேயும் வித்தியாசங்கள் உங்களுக்கு தென்படும். இது டார்க் பச்சையாக இருக்குது, இது லைட்டு பச்சை, லைட்டாக ஒயிட்டாக தெரியும் உங்களுக்கு. இதுதான் நாட்டு பீன்ஸ். இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய இந்த லைட்டு க்ரீன் இது நாட்டு பீன்ஸ். இந்த பீன்ஸை நம்ம எப்படி சாப்பிடலாம், எப்படி சாப்பிட்டால் இந்த ஸ்டோனை கரைத்து கொள்ளலாம், இந்த ஸ்டோன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்று சொன்னால், இதை கஷாயமாக வைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கிட்னி ஸ்டோனை கரைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த பீன்ஸ் செய்கிறது. இதில் இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருட்கள் நம்முடைய சிறுநீர் பையிலே தேங்கி இருக்கக்கூடிய அந்த அழுக்கை வெளியேற்றுவதற்கு இது உதவி புரிகிறது. இதை பச்சையாகவும் சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு பச்சையாக சாப்பிட முடியாதவர்கள் கஷாயம் வைத்து சாப்பிடலாம். அல்லது ஒரு நாளைக்கு ஒரு 2 பீன்ஸை சாப்பிட்டாலே போதும். சுவையாகவும் இருக்கும், நன்றாக இருக்கும். இந்த காராமணி சாப்பிட்டவர்களுக்கு தெரியும். அதுபோல் இனிப்பாக தான் பீன்ஸும் இருக்கும். லைட்டாக பீன்ஸு இனிப்பாக தான் இருக்கும். பச்சையாகவே சாப்பிடலாம், நல்லா இருக்கும், சுவையாக தான் இருக்கும். இதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த நார்ச்சத்து தான் நம்முடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஒரு பெரு உதவியாய் திகழ்கிறது. அதனால் அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஸ்டோனை கரைக்கக்கூடிய மூலப்பொருள் இந்த பீன்ஸில் இருக்குது. அதனால் கிட்னி ஸ்டோன் உள்ளவர்கள் தினமும் காலையில் இந்த நாட்டு பீன்ஸு கிடைக்காத பட்சத்தில் எந்த பீன்ஸாக இருந்தாலும் பரவாயில்லை, நாட்டு பீன்ஸே நம்ம தேடி போக முடியாது. நாட்டு பீன்ஸ் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் கிடைக்காது. அதனால் கிடைக்கிற பீன்ஸை வாங்கி அதை கஷாயம் வைத்து குடித்தாலும் சரி, அல்லது பச்சையாக ஒரு 4 பீன்ஸு சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு நன்மை உண்டாகும். அதாவது அந்த கிட்னி ஸ்டோன்லேருந்து அந்த உங்களுக்கு யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படுகிறது. அந்த எரிச்சலை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த பீன்ஸ் செய்கிறது. அதே நேரத்தில் நீர் அதிகமாக குடிக்கணும். தண்ணீரை நீங்கள் அதிகமாக குடித்து கொண்டு இருக்கணும். இந்த போல் ஸ்டோன் உள்ளவர்கள், ஸ்டோன் இருந்தால் நீங்கள் தண்ணீர் அதிகமாக குடித்தால்தான் யூரின் வந்து ஃப்ரீயாக போகும். இல்லைன்னா உங்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணும், அடைப்புகள் ஏற்படும். இந்த அடைப்புகளை போக்குவதற்கு தான் இந்த பீன்ஸு சொல்லியிருக்கிறேன். தினமும் ஒரு மூலிகை என்ற இந்த தலைப்பில் இன்று இந்த பீன்ஸை பார்க்கிறோம். இந்த பீன்ஸை அனைவரும் பயன்படுத்துங்கள். இது மருந்தாக மட்டுமல்ல, இதில் உணவாகவும் நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இது உணவுதான் என்று நினைக்காமல் இது மருந்து என்று காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது இது நல்ல பலனை தருகிறது. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.